மார்கழியில முப்பது நாளும் திருப்பாவை திருவெம்பாவைய வழி அனுப்பிட்டு இன்னைக்கு தைப்பாவையை வரவேற்க தயாராகிட்டோம். இன்னைக்கு போகி பண்டிகை. விவசாய குடிகள் மாயோன் வாலியோனை இரட்டை தெய்வங்களா வழிபட்டதா ஒரு வரலாறு இருக்கு, ஒரு குறிப்பு இருக்கு. வாலியோன் அப்படின்னா பலராமன், தமிழ்ல வாலியோன், சமஸ்கிருதத்துல பலராமன் பேரு. அவருடைய சின்னமே கலப்பை தான். அவர் எப்பவுமே தோல்ல கலப்பையை தூக்கிட்டு இருப்பார். அதனால அவரை வேளாண்மை தெய்வம்னு போற்றினாங்க. சிலப்பதிகாரத்துல அவருக்கு கோயில் இருந்ததா, பூம்புகார்ல கோயில் இருந்ததா ஒரு குறிப்பு இருக்கு. சிவபெருமானுக்கு, முருகனுக்கு, இந்திரனுக்கு, கண்ணனுக்கு, பலராமனுக்கும் கோயில் இருந்ததாவும் சமண பள்ளிகள் மடச்சாலைகள் இருந்ததா ரொம்ப அழகா அந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. பிறவா ஆக்கை பெரியோன் கோயிலும் அப்படின்னா சிவபெருமானுக்கு பிறவா ஆக்கை, அதனால சிவபெருமானுக்கு கோயில் இருந்தது. பிறவா ஆக்கை பெரியோன் கோயிலும் அறுமுகச் செவ்வேள் அநீதிகள் கோயிலும் முருகப்பெருமானுக்கு கோயில். வால்வளை மேனி வாலியோன் கோயிலும், வால்வளை மேனினா வெண்சங்கு போன்ற மேனியை உடைய வாலியோன், வாலியோன்னா பலராமன், அப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாராம் பலராமன், அவருக்கு கோயில் இருந்துதான். நீலமேனி நெடியோன் கோயிலும் கண்ணனுக்கு கோயில் இருந்தது, நீலமேனி அவருக்கு தான், நீலமேனி நெடியோன் கோயிலும். மாலை வெண்குடை மன்னவன் கோயிலும் இந்திரனுக்கு கோயில் இருந்தது. அறவோர் பள்ளியும் அரணோம் படையும் புறநிலை கோட்டத்து புண்ணிய தானமும். சமணர்களுக்கு பள்ளி இருந்தன, சமண அறச்சாலைகள் இருந்தன, துறவிகள் தனியா ஒதுங்கி தங்குவதற்கான இடங்கள் எல்லாம் பூம்புகார்ல இருந்ததா ரொம்ப அழகா இந்த குறிப்புல சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம மாயோனையும் வாலியோனையும் இரட்டை தெய்வங்களாக விவசாய குடிகள் கொண்டாடினார்கள் அப்படின்னு நற்றிணையில ரொம்ப அழகா சொல்றாங்க. மாயோன் அன்ன மால்வரை கவான் வாலியோன் அன்ன வயங்கு வெள்ளருவி அப்படின்னு சொல்றாங்க. மாயோன்னா கண்ணன், கண்ணன் எப்படி இருப்பாரா? மலை மாதிரி கருப்பா இருப்பாரா. வாலியோன்னா பலராமன், அவர் எப்படி இருப்பாரா? வயங்கு வெள்ளருவி, வெள்ளையான அருவி போல வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாராம். இப்படி இந்த இரண்டு தெய்வங்களையும் விவசாய மக்கள் கொண்டாடினார்கள்னு ரொம்ப அழகா நம்முடைய இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஆக இந்த போகி பண்டிகையே வாலியோனுக்கான பண்டிகை, வேளாண் தெய்வம் என்று நம்ம பலராமனை போற்றி இருக்காங்க, கும்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த போகி திருநாள்ல நாமும் வாலியோனை வழிபடுவோம், அந்த பலராமனை வழிபடுவோம். ஏன்னா அவர் தானே தோள்ல கலப்பையை தூக்கிட்டு இருக்கார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்.